வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? PRviews channel மூலிமா இன்றைக்கி உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான டிஷ் ஒன்று பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Chicken gravy சாப்பாட்டுக்கும் சரி டிஃபனுக்கும் சரி நாங்கள் எங்கள் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதை உங்களுக்கு நாங்கள் ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போகிற எஃபர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரீச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செக்கில் வாங்கின நல்லெண்ணெய் அண்ட் கடலெண்ணெய் ரெண்டுமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டு. ஸோ நல்லெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் கடலெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டுமே போட்டால் நல்லாயிருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா சூடான உடனே ஸ்பைசஸ் என்னென்ன எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, சீரகம் இதெல்லாமே தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஆனியன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிள்ளை, உப்பு போட்டுக்கோங்க. ஏன் நம்ம இனிஷியலாக உப்பு போடுறோன்னா, உப்பு போடும்போது வெங்காயம் சீக்கிரம் நம்மளுக்கு ஃப்ரை ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப simple dish friends. So bachelors யார் வேணால் பண்ணலாம். இதை அந்தளவுக்கு கஷ்டமான ஒரு டிஷ்ஷே கிடையாது. சீக்கிரமாகவும் நம்மளுக்கு இந்த டிஷ் பார்த்திங்கன்னா முடிஞ்சிடும். நம்ம அந்த மசாலாஸ்லாம் எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ இந்த சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான டிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வித்தவுட் எனி மசாலாஸ். இனிஷியலாக நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணுறதோட சரி, நம்ம வேறு எதுவும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஸோ லேட்டராக உங்களுக்கு இதே சிக்கன் கிரேவியில் பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் மசாலாஸ் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி அந்த கிரேவிஸ்க்கும் நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் நான் ஷேர் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா வதக்கிக்கோங்க. அது ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். இல்லை செமி ப்ரௌனாக கூட நீங்கள் பண்ணலாம், தப்பு கிடையாது. அதுவும் ஒரு டேஸ்ட். நம்ம குக்கிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மெயினாக வந்து ஏன் நம்ம நல்லா ப்ரௌனாக வெங்காயம் வதக்கணும்னு சொல்கிறோன்னா, நம்மளுக்கு பண்ணுற டிஷ் பார்த்திங்கன்னா சீக்கிரம் கெடாமல் இருக்கும். அந்த ரீசனுக்காக தான் நான் சொல்கிறேன். பட் இன்ஃபேக்ட் நம்மளுக்கு டேஸ்ட்டும் மெயினாக நமக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டேஸ்ட் நம்மளுக்கு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிரேவி பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனாக வந்து வெங்காயம் நல்லா வதக்கிக்க போகிறேன். ஸோ நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஆனியன் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனாக வதங்கிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, தக்காளி பச்சை மிளகா தேவையான அளவு எடுத்திருக்கேன்.
சிம்மில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுருங்க. சிம்லேயே வச்சு நல்லா தக்காளி அந்த பச்சை மிளகாய் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். ஸோ நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோன்னா, மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் குழம்பு மிளகாய் தூள். நீங்கள் வெறும் மிளகாய் தூள் ஆட் பண்ணாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் குழம்பு மிளகாத்தூளே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மோஸ்ட்டாக கிரேவிக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணுவாங்க. ஓகே, தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த குவான்டிட்டி நீங்கள் மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுக்கோங்க. கொஞ்சம் திக்காக ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஆச்சுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 20 to 30 seconds வதக்கினா போதும். நம்ம உடனே சிக்கன் போட்டுடலாம். ஓகே, ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 1 மினிட்டே வச்சுட்டேன், வதக்கிட்டேன். ஸோ இந்த ஸ்டேஜ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சிக்கன் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த கவுச்சி வாசனை வரக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. தென் தயிர், லெமன், அப்புறம் தேங்காய் எண்ணெய், இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி ஒரு 20 to 30 minutes வச்சு அதுக்கப்புறம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் குக் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கவுச்சி வாசனையே வராது ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு போங்க. தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க இப்போதைக்கு. ஏன் சொல்கிறேன்னா, இந்த சிக்கன் போட்டு நல்லா வதக்குங்க. அந்த சிக்கனில் இருக்க தண்ணியே உங்களுக்கு கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். Your egg is getting ready, Papu. Wait. Okay friends, அவ்வளோதான். இதே மாதிரி கொஞ்சம் நேரத்துக்கு வதக்கிட்டே இருங்க. நீங்கள் அந்த தண்ணி வர்றது நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கிட்டு நீங்கள் உப்பெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக தம் மாதிரி வச்சுட்டோன்னா உங்களுக்கு சிக்கன் குக் ஆகிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சிக்கன் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா வதக்கியாச்சு. தண்ணி எதுவுமே ஊற்றாமல். நீங்கள் அதை ஓரத்தில் பார்த்தா தெரியும் எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்கும். தென் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் கண்டென்ட் வந்து கொஞ்சம் வெளியில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உங்களுக்கு கிரேவி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க.
ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து 2 வேளைக்கு எனக்கு வேணுன்றதுக்காக நான் தண்ணி கொஞ்சம் நல்லா தாராளமாக விட்டுருக்கேன். பட் இதுவே நல்லா திக்காகிடும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தண்ணியெல்லாம் இருக்காது. நல்லா கொதி விட்டோன்னா, ஏன்னா சிக்கனும் வேகணும். ஸோ நல்லா கொதி விட்டோன்னா உங்களுக்கு கிரேவியும் நல்லா திக்காக கிடைக்கும், சிக்கனும் நல்லா வெந்துடும் உங்களுக்கு. நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பும் பார்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில், ஏன்னா இதுதான் லாஸ்ட்டு. இதுக்கப்புறம் நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேவி திக்காகிட்டு சிக்கனும் வந்துச்சுன்னா அந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி மட்டும் போட்டு இறக்கி வச்சுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல கிரேவி திக்காகிட்டு சிக்கன் வெந்துடும். ஸோ நான் உங்களுக்கு அப்போ அந்த ஃபைனல் அவுட்புட் உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Chicken Gravy பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா திக்காயிடுச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி மட்டும் மேலே வந்து நான் டாப் அப் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ இந்த டிஷ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப சிம்பிள் டிஷ். வெளியில் வாங்கி சாப்பிடாதீங்க. இது வீட்லேயே நம்ம ரொம்ப சீக்கிரமாக செய்து முடிச்சிடலாம். ஸோ இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போகிற எஃபர்ட் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும் friends. Thank you so much. So நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம PRviews சேனலில் ஒரு சூப்பரான டிஷ்ஷோட உங்களை நான் மீட் பண்ணுறேன் friends. So until then, take care, good bye.